கே என் ஜி புதூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா முளைப்பாரி மற்றும் தீர்த்தக்குடம் அழைத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை காசி நஞ்சை கவுண்டன்புதூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவின் ஒரு பகுதியாக சுப்பிரமணியம் பாளையம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து முளைப்பாரி மற்றும் தீர்த்தக்குடம் அழைத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மேலதாளங்கள் முழங்க கிடாய் நடன குதிரை நடனத்துடன் தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டது. கோவை காசி நஞ்சை கவுண்டன்புதூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில். இக்கோவிலில் விநாயக பெருமான், முருகப்பெருமான், ஆதிநாராயண பெருமாள், அபிராமி உடனமர் அமிர்த கடேஸ்வரர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவில் புனரமைக்கப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா வரும் ஆறாம் தேதி விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதில் கடந்த ஞாயிறன்று மகா கணபதி ஹோமத்துடன் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழ்ச்சி தொடங்கியது. திங்கட்கிழமை பஞ்சகவ்ய பூஜை, மூர்த்தி ஹோமம், சாந்தி ஹோமம், தீபாராதனை நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று சுப்பிரமணியபாளையம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலிருந்து முளைப்பாரி மற்றும் தீர்த்தக்குடம் அழைத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஒரே மாதிரியான உடை அணிந்து முளைப்பாரியை கையில் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். பத்திற்கும் மேற்பட்ட தீர்த்த குடங்கள் சுப்பிரமணியம் பாளையம் மாரியம்மன் கோவிலில் வலம் வந்து அங்கிருந்து காசி நஞ்சை கவுண்டன்புதூர் அருள்மிகு மாரியம்மன் கோவிலுக்கு புறப்பட்டது. இந்த ஊர்வலம் மேலதாளங்கள் முழங்க கிடாய்கள் நடன குதிரை நடனத்துடன் தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டது. கோவிலை வந்தடைந்ததும் தீர்த்த குடங்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் முளைப்பாரிகளை வேள்வி யாகத்தில் வைக்கப்பட்டது. தொடர்ந்து ஆயிரக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுற்று வட்டாரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாலை முதற்கால வேள்வி பூஜைகளும் புதன்கிழமை இரண்டாம் கால வேள்வி மற்றும் மூன்றாம் கால வேள்வி யாகங்களும் நடைபெறவுள்ளது. அதேபோல வியாழனன்று நான்காம் கால வேள்வி, ஐந்தாம் கால வேள்விகள் நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமை ஆறாம் கால வேள்வி தொடர்ந்து ராஜகோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.